நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்விற்காக படித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கான டிப்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஒரு 2-3 மினிட்ஸ் தான். இது எப்படி நம்ம கொஞ்சம் நினைவில் வைத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காரியத்தோட தன்மை பெயர்ப்பு திறன். தன்மை பெயர்ப்பு திறனில் பெரும்பாலான வினாத்தாள் பார்த்திங்கன்னா TNPSC-லேருந்து பெருமளவில் கேட்டிருக்காங்க. காரியம் பார்த்திங்கன்னா இது வந்து 128. பாதரசம் இதோட 10 கூட்டிக்குங்க, பாதரசம் 138. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா தாமிரம், தாமி மீன் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உச்சரிக்கும் போதும் மா மீ மோ அப்படின்னு வரும். அதை அந்த அடிப்படையில் வந்து 386 வச்சுங்க. இந்த 2 8 16 அப்படின்னு பையங்க. 6ங்கிறது உங்களுக்கு வந்து நினைவுக்கு வரும். சரிங்களா? 6ங்கிறது நினைவுக்கு வரும். அலுமினியம் இது வந்து 899 நினைவில் வச்சுக்கோங்க. மரம் பார்த்திங்கன்னா மரம் எப்படி நினைவில் வச்சுக்கிறீங்கன்னா இந்த 7 வந்து பார்த்திங்கன்னா மரம் மாதிரி நின்றுன்னு இருக்குது அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது நிற்கும் நினைவில். அடுத்தது பார்த்திங்கன்னா பனிக்கட்டி 2130. அடுத்தது பார்த்திங்கன்னா நீர், நா நீ 4 நீ நீர், இந்த மாதிரி நினைவில் வச்சுக்கோங்க. இது நிற்கும். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த நம்பரை பார்க்கும்போது நினைவு வரும். அடுத்தது 4180 நீர். பாராப்பின் மிளகு எல்லாத்தை விடையும் அதிகம் 2900. சரிங்களா? இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு 2-3 முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காரியம் 128, இதோட 10 கூட்டினா பாதரசம் 138. சரிங்களா? அதையே திருப்பி போட்டு இங்கே பாருங்கள், 3 8 இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இந்த 2 8 பார்த்தீங்கன்னா பேருக்குன்னா 6 வரும், 16 வருது. இது 6 நினைவு வச்சுக்கலாம் தாமிரத்துக்கு. சரிங்களா? அலுமினியம் 899. இந்த மரத்துக்கு வந்து 7 வந்து நினைவில் வச்சுங்க. 7 மரம் மாதிரி நிற்கிது. பனிக்கட்டி 2130. நீருக்கு நா நீ அப்படி வச்சுங்க 4180. சரிங்களா? அடுத்தது அலுமினியம் 2900. சரிங்களா? உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நினைவில் வச்சுக்கிறதுக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.